Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோவை தான் போட்டிருக்கேன். நல்ல புறாக்களையும் போட்டிருக்கேன். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் எது தேவைப்பட்டாலுமே சரி, என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எனக்கு அனுப்புங்க. ரேட்டு டீட்டெயில் எல்லாத்தையுமே வீடியோவிலேயே வந்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் முடிஞ்ச வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம். தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. ஓகேயா? இப்போது இந்த ஃபேன்டெல் பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1300 ரூவா வருது. ப்ரீடிங் பேரு. அல்மண்ட் பேர் ஃபஸ்ட்டில் போட்டிருக்கேன். அந்த பேர் மட்டும் ரேட்டு 1500 ரூவா. இந்த டபுள் க்ரஸ்டடு ஆஸ்திரேலியன் ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1300 ரூவா வரும். ஸ்ராஜு 1300 ரூவா வரும். இதில் கூடியது மோஸ்ட்லி இந்த ரேட்டு தான் வந்துட்டு போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் ரேட்டு உங்களுக்கு ஒரு 2-3 பேராக எடுக்கும்போது குறைச்சி கொடுக்கலாம். சிராஜெலாம் 1300 தான். பாருங்கள், நல்ல ப்ரீடிங் பேர் இதெல்லாம். ஆஸ்திரேலியன் நல்ல குவாலிட்டியான பேர் 1300 ரூபா தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரேட்டில் போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் கேட்டு வாங்கிக்கிங்க. இந்த பேர் கர்ணை ரேட்டு 1400 ரூவா. கிங்லாம் இருக்குது. கிங்கோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2500 ரூவா. நல்ல ஹெவி சைஸ் கிங்கு. அதுக்கப்புறம் ஃப்ரில் பேக் இருக்குது. அது வந்து வெறும் 3000 ரூவா. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் எது தேவைப்பட்டாலுமே என்கிட்ட தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தேவைன்றதை கேட்டு வாங்கிக்கிங்க. கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நான் ரிப்ளை பண்ணுறேன். முக்கியமான விஷயம், புதுசாக போகிறோம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போது சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.